மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
தலைமேல மணிமகுடம் என் தாய் தந்த பூங்கரகம்.
நிலையாக நிலைக்க வைக்கும் நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும்.
ஒன்ன நினைச்சபடி புன்ன ஜெயிக்கும்படி வேண்டும் வரந்தா மாரியம்மா.
காவல் நீதான் காளியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா. மண்ணுக்குள் நீ நல்ல நீரம்மா, காத்தோ கனலோ நீயம்மா.
வானத்தை போல் நின்னு பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா.
இந்த மனம் முழுதும் நீதானே, வந்த வழி துணையோ நீதானே.
தங்க திருவடிய தொழுதோமே, இங்கு மனம் முருக அழுதோமே.
வீரேஸ்வரி காமேஸ்வரி வேறாறு நீதானே காப்பு.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
கருமாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
இப்ப எங்க அம்மா வராங்க.
ஆமாமா, வழி விடணுங்க.
நம்மளாம் என்ன பண்ணணும்? எங்க இருந்து வராங்க?
அவங்க குளக்கரையிலிருந்து வராங்க.
கல்லாத்தாங்கிற நிலை இருந்து.
ஆமா, வழி விடணும்.
நம்மளாம் என்ன பண்ணணும்? வழி விடுங்கோ, வழி விடுங்கோ,
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ,
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ,
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ,
என் அத்தா வர வழி விடுங்கோ,
எங்காத்தா வரா வழி விடுங்கோ,
அம்மா வர வழி விடுங்கோ,
அம்மா வாரா வழி விடுங்கோ,
அம்மா வர வழி விடுங்கோ,
அம்மா வாரா வழி விடுங்கோ,
என் தாயு வர வழி விடுங்கோ,
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, ஆத்தா வாரா வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, அம்மா வாரா வழி விடுங்கோ,
கொஞ்சம் வழி விடுங்கோ, வழி விடுங்கோ,
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, தாயே ஆத்தா வாரா வழி விடுங்கோ,
என் அத்தா வர வழி விடுங்கோ, அம்மா வர வழி விடுங்கோ,
அம்மா வாரா வழி விடுங்கோ,
என் தாயு வர வழி விடுங்கோ.
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, ஆத்தா வாரா வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, அம்மா வாரா வழி விடுங்கோ,
அவ சூலம் பீடித்து வரா,
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, தாயே வழி விடுங்கோ, வழி விடுங்கோ,
தாய சூலம் பீடித்து வரார், அவ சுடலை வானோ தேடி வரார்,
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ,
ஆழம் உண்ட தேவி வரார்,
ஆடி வாராள் வழி விடுங்கோ,
ஆனந்தமாயாடி வர.
வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, ஆத்தா வாரா வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, அம்மா வரா வழி விடுங்கோ.
அவ வெப்பிலையையும் வீசி வரா.
வழி விடுங்கோ வழி விடுங்கோ
போடு போடு வெப்பிலைய வீசி வர.
வழி விடுங்கோ வழி விடுங்கோ
தாயு வெந்நீரையும் பூசி வர.
வழி விடுங்கோ வழி விடுங்கோ.
விதி விதியாக வர
ஓடி வாராள் வழி விடுங்கோ.
வேதாந்தம் பாடி வர.
வழி விடுங்கோ வழி விடுங்கோ ஆத்தா வாரா வழி விடுங்கோ வழி விடுங்கோ வழி விடுங்கோ அம்மா.
கோலவிழியம்மா ராஜகாளியம்மா பாளையத்தாயம்மா பங்காரு மாயம்மா முத்துமாரியம்மா பத்ரகாளியம்மா முண்டக்கன்னியம்மா எங்கள் சென்னியம்மா குங்கும கோதைய அன்னைய சோதைய செந்தூர தெய்வானை சிங்கார பூபதி அன்னை விசாலாட்சி சௌடாம்பா விருப்பாட்சி சுந்தர நீலிய சௌந்தர மாலிய வள்ளியம்மா எங்கள் அல்லியம்மா தங்க செல்லியம்மா செல்ல கொல்லியம்மா ஆடி அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா அருள் முப்பாத்தம்மா அனல் வெப்பாத்தம்மா சிங்காரி ஒய்யாரி சங்கரி உமையம்மா மண்மாரி பொன்மாரி செல்லாயி சிலம்பாயி மருவத்தூரம்மாவே வா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா. குத்தமில்லா ஒரு உத்தம நெஞ்சுக்கு சோதனைகள் எதுக்கு? அவர் கட்டிய தாலிக்கும் பொட்டுக்கும் பூவுக்கும் காவல் கொடு எனக்கு. நீதிக்கு கண் தந்து சோதிக்கும் துன்பத்தை நீ வந்து மாற்றிடம்மா. மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா, மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா, மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா.
ஆமா,
யாரம்மா?
ராவதி அம்மா.
திரௌபதி அம்மா.
அப்படி ஐவருக்கு தேவி அழகு திரு பாஞ்சாலை நெருப்புல பிறந்தவாளா அந்த நீலவண்ண தங்கை அம்மா அவ ஆடா அவன் அக்கா அழித்து கட்டு பாரம்மா. 18 நாள் மகா வரது மேல் சாவத விட்டு மாலை எடுத்து ஐவருக்கு தேவி.
இந்த குடிமலை வந்து தாயே. ஆமா,
வரீங்களா?
என்ன தாமதம்?
டக்குன்னு வரணும்.
கேட்ட கேள்விக்கு
டக்குன்னு பதில் சொல்லணும். ரோபதி அம்மா தாயே.
பூஜை கொண்டாடுறவங்க தான் வருவாங்க, அவங்களாம் வர மாட்டாங்க. சரி அம்மா,
சரி தாயே.
பூஜை நடத்த பால் கொண்டு நடத்தலாம்ல.
ஐயோ ஆனந்தம்.
धृतपाशाङ्कुशपुष्पबाणचापाम् अणिमादिभिरावृताम् मयूखैरहमित्येव विभावदे भवानी ध्यायेत् पद्मासनस्थाम्।
பூவாடக்காரி பொன்னழகி உனக்கு பொங்கலிட கிடைச்சது பாக்கிய எனக்கு. மீன்கார வீடெங்கும் மீன் வாசம் இருக்கும். அடி மீனாட்சி நீ வந்தா நெய் வாசம் அடிக்கும். ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்செம்பாடியம்மா. ஆளாக்கி அரிசிய பாழாக்க வேண்டாம் தின்னு புட்டு போடியம்மா. ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்செம்பாடியம்மா. ஆளாக்கி அரிசிய பாழாக்க வேண்டாம் தின்னு புட்டு போடியம்மா.
श्रीविद्यां शान्तमूर्तिम् सकलसुरनुतां सर्वसम्पत्प्रदात्री।
பாட்டெடுத்தேன் தாளமிட்டேன் ஓடி வரல்லே, ஆடி பார்த்து புட்டேன் புள்ள முகம் தேடி வரல்லே. பாட்டெடுத்தேன் தாளமிட்டேன் ஓடி வரல்லே, ஆடி பார்த்து புட்டேன் புள்ள முகம் தேடி வரல்லே. பேச்சுப்படி பொங்கல் உன்னை இங்கு வரல்லே, நான் மூச்சடக்கி உன்னிடத்தில் அங்கு வருவேன். ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா. ஆளாக்கி அரிசிய பாழாக்க வேண்டாம் சின்ன புட்டு போடியம்மா.
सकुङ्कुमविलेपनामलिकचुम्बिकस्तूरिकाम् समन्तहरिवेक्षणाम् शशिधराम् राजराजेश्वरीमम्बिकाम्।
சீக்கிர
அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும்.
அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும்.
அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும்.
அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும்.
அம்மனுக்கு விரதம் ஆதி முதல் இன்று வரை வழக்கம்.
அம்மனுக்கு விரதம் ஆதி முதல் இன்று வரை வழக்கம்.
சமயபுரத்தில் நம்மை வாழ வைக்க மாரியும் விரதம் கொண்டாளே. மாரி
அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும்.
ஜாதி என்ன ஜாதி, அம்மனுக்கு அன்பு ஒன்றே நீதி.
ஜாதி என்ன ஜாதி, அம்மனுக்கு அன்பு ஒன்றே நீதி.
பெரிய பாளையத்தில் வந்து பாருங்கம்மா, இந்த செய்தியை சொல்லிடும் பூசைகளே. அம்மா
அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும்.
காற்று மழை வீச வெக்காளிக்கு கூரை இல்லை வாழ என்று பல சொல்லுவார். அவர் ஒரு உண்மையை தான் அறியார். கோயில் உள்ளம் அதில் கூரை, எங்கள் மனம் குறையின்றி வெக்காளி வாழ்ந்திருக்கா.
அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம